தமிழ்நாடு அரசு மாவட்ட வாரியாக குழந்தைகள் நலன் மற்றும் பஞ்சாயத்து துறையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெறும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலும் போதும், இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு யாரெல்லாம் அப்ளை வந்து பண்ணலாம்னு பண்ணி பார்த்தீங்கன்னா, மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃபீஸஸும் கிடையாது அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 17,000லேருந்து 56,000 வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்டு கூட இன்க்ரிமெண்ட்டும் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடைசி வரைக்கும், அதாவது 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவோ ஆஃப்லைன் மூலியமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் என்ன அண்டு இதில் என்னென்ன பொசிஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கைஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கைஸ், நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எதுக்காக வந்து போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஷ் ஒர்க்கருக்காகவும் அண்ட் சூப்பர்வைசர் சைல்டு ஹெல்ப்லைனுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே டிஸ்க்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/9/2025 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 22/9/2025 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மற்ற வேறு என்ன அப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனியன் சைடு, அதாவது யூனியன் சைடு நைட் வாட்ச்மேனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்காக வந்து பஞ்சாயத்து துறையில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22/9/2025 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன்லாம் இப்போ வந்து பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை நலன் மற்றும் சிறப்பு சேவை துறையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. இதில் டோட்டல் பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 பணியிடங்களை வந்து காலி பணியிடங்களாக கொடுத்துருக்காங்க. இதில் குழந்தைகள் உதவி மையத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து கொடுக்க போகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா தகவல் தொடர்பு திறன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட இருக்கணும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. தகவல் தொடர்பு திறன் வந்து இருந்தாலே போதுமானது. எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்ல, முன் அனுபவமும் தேவை கிடையாது. நீங்கள் வந்து 12ஆம் வகுப்பு கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
அடுத்தது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா போதும், வழக்கு பணியாளர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே உதவி மையத்தில் வந்து உங்களுக்கு ஒரு காலி பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது.
அண்ட் அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் 18,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்டு இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th தேர்ச்சி பெற்றிருந்தாவே போதுமானது அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
அண்ட் இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 42 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் முன்னுரிமை இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முன்னுரிமை பெற்றவராக இருந்தால் உங்களுக்கு வந்து முன்னுரிமை தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே உதவியாளர் மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. இதில் மேற்பார்வையாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தொகுப்பிரிவில் வந்து உங்களுக்கு காலியாக இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ அல்லது ஹிஸ்ட்ரியோ காமர்ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, அப்படி இல்லைன்னா ஹிஸ்ட்ரியில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே கிடையாது. இந்த ரயில்வே உதவியாளர் மையத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டிகிரி குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். மினிமம் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் 12th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்றது தான் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் யாரும் கேர் பண்ண தேவையில்லை. அண்ட் இவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, இவங்க என்ன குவாலிஃபிகேஷன் வந்து ரிக்குவயர்மெண்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த குவாலிஃபிகேஷனில் ரிக்குவயர்மெண்ட் இருக்கிறவங்கள மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்யர்மெண்ட் பண்ணப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன குவாலிஃபிகேஷனில் வந்து எலிஜிபிலிட்டியை வந்து எதிர்பார்க்குறாங்களோ அந்த எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? பேருந்து நிலைய குழந்தைகள் உதவியாளர் மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதிகபட்சம் வந்து நீங்கள் 12th pass பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து துறையில் வந்து உங்களுக்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக் வைஸ் இருந்தாலும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில காலி பணியிடங்களை வந்து காலியாக இருக்குது. அந்த காலி பணியிடங்களை வந்து நிரப்புவதற்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா www.tnrdtn.government.in அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 1/9/2025 முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 30/9/2025 அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு டிஸ்ட்ரிக் மட்டும் கிடையாது, மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வேக்கன்சிஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற என்ன சேலரி அண்ட் என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலேருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். குறைஞ்சபட்சம் வயது வந்து பார்த்திங்கன்னா 18 வயதாவது உங்களுக்கு வந்து பூர்த்தியாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொது பிரிவில் வந்து இருக்கீங்கன்னா 32 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மிக பிற்பட்டோர் பிற இதில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 34 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பழங்குடியினராக இருக்கீங்க அப்படின்னா 37 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மொத்த காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த பொசிஷனுக்கு மட்டும் ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அண்டு இலட்சியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஜென்ரல் ப்ராப்பர்ட்டியில் தான் வந்து உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதுமானது. சரிங்களா? இந்த பொசிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ் எழுத படிக்கவே தெரிஞ்சிருந்தாலே போதுமானது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் மென்ஷன் கிடையாது. அண்டு இதில் கட்டணம், அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கடைசி நாள் அப்ளை பண்ணுறதுக்கு 30/9/2025. இதில் வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லோக்கலில் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து ரிக்குவயர்மெண்ட் கிடையாது, நீங்கள் இருந்தாலும் ட்ரை வந்து பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே தூத்துக்குடி மாவட்டத்தில் திருவாண்டவர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் வந்து 15,700 ரூபாயிலேருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அந்த பதவிக்கு. அந்த வயதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 37 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மொத்த காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிந்தாலே போதுமானது. விண்ணப்ப கட்டணம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் எல்லாருக்குமே வந்து ஜென்ரல் ஃபீஸஸ் வந்து இருக்கும். அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சந்தக்குள ஊராட்சி ஒன்றியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஊதியம் வந்து 15,700 ரூபாயிலேருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்டு பொது பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வயது வந்து இவ்வளோ இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 100 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு கடைசி டேட் வந்து 30/9/2025 அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து இருக்கீங்க அப்படின்னா www.krishnagiri.nic.com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிடலாமே போதுமானது. உங்களுக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கிற பேஜுக்கு வந்து போயிடும். அதில் வந்து உங்களுக்கான வேக்கன்சிஸ் வந்து எவ்வளோ இருக்குது அண்டு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கிறவங்களும் நீங்கள் வந்து செக் பண்ண வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டேன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் வீடியோ வந்து போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக வந்து பார்த்து அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி, அதாவது பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து வேலை வர்றது வந்து ரொம்ப ரேருன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி வாய்ப்பு வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. So guys, thank.